ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எமோஷனலான ப்ரோமோ வந்திருக்கு. ரகுராம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க, ஊருக்கு போவேணான்னு நம்ம மாயாவை. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாயா வந்து ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜானகி அம்மாவுக்கு கொஞ்சம் மனசு கேட்காம ரூம்குள்ளே வராங்க. எனக்கு தெரியுமா, நீங்கள் நிச்சயம் வந்து என்னை ஊருக்கு போகக்கூடாதுன்னு தான் சொல்வீங்க. ஆனால் உங்கள் பேச்செல்லாம் இந்த வீட்டில் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் கேட்டதே வந்து மிகப்பெரிய விஷயமாக தான் இருந்துச்சு. இத்தனை நாளாக உங்கள் புருஷனை கூட நீங்கள் நிமிந்து கூட பார்க்க மாட்டீங்க. ஆனால் எனக்காக எவ்வளோ பெரிய சாகசம்லாம் பண்ணியிருக்கீங்க. ரகுராமே எதிர்த்து பேசியிருக்கீங்க. எனக்கு மாயா தான் முக்கியம்னு அவர் முன்னாடி பேசினதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எனக்காக உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் எதிர்த்து நின்றுருக்கீங்க. இதெல்லாம் எதுக்காக? நீங்கள் சந்தியா மேலே வச்ச பாசம், அவங்க பெற்ற குழந்தை என் மேலே இருக்கிற பாசம், அதான காரணம். மாயா என்னை கொல்லாதம்மா, நீ ஏம்மா அந்த ஊரை விட்டு போகிற, போகாதம்மா, நான் பார்த்துக்கிறேன். இப்பயும் நீங்கள் தடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி ஆகிடும். அந்த சூழ்நிலையை நான் வந்து கிரியேட் பண்ண விரும்பலை. நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயம் ரகுராம் கேட்பாப்புல. ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே விரிசல் வந்துடும். எங்கள் அம்மாவோட ஆத்மா என் கூடயே இந்த ஊருக்கு வந்து வந்திருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இங்கேருந்து நான் போனேன்னா நிச்சயம் எங்கள் அம்மாவோட ஆத்மா என் கூட வராது. ஏன்னா அது உங்களுக்கே தெரியும், என்னை விட உங்களை தான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் உங்கள் கூடயே இருந்துக்கிட்டோம். நான் என் உலகத்துக்கு தன்னந்தனியாக போகிறேன். தயவு செஞ்சு என்னை தேடி திருப்பி அமெரிக்காக்கெல்லாம் வந்துடாதீங்க. தர்ம சங்கடத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா என்னால் வராமல் இருக்க முடியாது. எனக்கு நீங்கள் இன்னொரு அம்மா வச்சே, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் தான் அம்மானா எனக்கும் அம்மான்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட பாசத்தெல்லாம் மிஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக. என்னம்மா நீ இப்படி எமோஷனலாக வந்து பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கலையே. இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நான் எப்படி இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனால் என் மனசுக்குள்ளேயும் அன்பு பாசத்தெல்லாம் வந்து வளர்த்து விட்டீங்க. ஏன் அனாதை இல்லைன்னு என்னை மனசை வந்து ஃபீல் பண்ண வச்சுட்டீங்க. எனக்கு ஏதாவது தேவைகள், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக நான் இங்கே ஓடி வருவேன். உங்களை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கா? நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், நான் உண்மையாக தான் சொல்கிறேன். இது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீ அவசியம் ஊரை விட்டு போய் தான் ஆகணுமா? இது மாதிரிலாம் பேசாதீங்க. நான் என் உலகத்துக்கு போய் தான் ஆகணும். இங்கே இருந்தால் எனக்கு செட் ஆகாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. என்கிட்டேருந்து ஏதாவது உங்களுக்கு ஞாபகத்தமாக ஒரு பொருள் தரேன், நீங்கள் வச்சுக்கோங்க, என்ன வேணான்னு கேளுங்க, நான் கொடுத்துட்டு போகிறேங்கிற மாதிரி மாயா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஜானகி எதுவுமே சொல்லாமல் எனக்கு நீதாம்மா வேணும், அந்த இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் ரொம்ப அன்பா பாசமாக ஒரு எமோஷனலாக வந்து நடந்துப்பீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எல்லாத்துக்கும் அதே காரணமாக வச்சு என்ன இந்த இடத்துலயே வந்து இருக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரமணி பாட்டிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால ரகுராமோட முடிவை வந்து மாற்ற சொல்கிறதுக்காக அவங்க கிட்ட வந்து நிற்கிறாங்க.
என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? இந்த சின்ன வயசுல ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு. அந்த தப்பு யார் மூலியமாவோ நடந்திருக்கட்டும். ஆனா மாயா தப்பான பொண்ணா நீ யோசிச்சுப்பாரு. ஆனா சிவராமன் வந்து ஒவ்வொரு வாட்டியும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறப்ப கிஷோர் மனசுல எவ்வளவு பாதிக்கும். ஏன்னா அவன் பையனை பெத்தவன், ஆனா நீ பொண்ணை பெத்தவன், உனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம்மா, சிவராமன் சொன்னது எல்லாமே தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். ஏதோ யதார்த்தமா போயிருக்கா பார்த்துருக்கா, ஆனா தப்பெல்லாம் அவ மேலன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆமாம்மா, நீங்க சொல்றது எல்லாமே வாஸ்தவமான பேச்சு. மாயா நல்லவளா இருக்கட்டும். என்னப்பா நல்லவளா இருக்கட்டும்னு சொல்லி பேசுற? நல்லவதான்ப்பா மாயா. ஏன்னா உண்மை என்னன்னு உனக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சா உன் மனசு தாங்காது. அதனாலதான் நான் எதுவும் சொல்ல. மாயா இந்த வீட்லயே இருக்கட்டும், இதான் என்னோட முடிவு. என் முடிவுக்கு நீ கட்டுப்படுவேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி பாட்டி வந்து பிச்சு உதறாங்க. ஆமா, எனக்கு ஒன்றும் மாயாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சு வைக்கணும்னு எனக்கு ஆசை இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற சொத்து வசதி கல்யாணம் எல்லாம் செம்மையா வந்து பண்ணி வச்சிடலாம். ஆனா மாயா வந்து வேற லெவல் பொண்ணுமா. அவளால் சின்ன கூண்டுக்குள்ள இதில் வந்து தனலட்சுமி மாதிரி வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சந்தேகம்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவளால் கண்டிப்பாக இங்கே இருக்கவே முடியாது. அவளுக்கு இருக்கிற பறந்து விரிஞ்சு இருக்கிற உலகத்தை பறக்கணும்னு ஆசைப்படுறா. நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த வீடு தான் கூண்டு, இந்த வீட்டுக்குள்ளே தான் நீ இருக்கணும், இந்த வீட்டை விட்டு தாண்டி போகக்கூடாது, இதுதான் பழக்க வழக்கம், இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அவளுக்கும் நமக்கும் காலகாலத்துக்கு சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவளோட மைண்டுங்கிறது வேற, நம்மளோட மைண்டுங்கிறது வேற. இதில் இதாம்மா உண்மை. நான் சில பல உண்மையெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கப்பா, உன் மனசு தாங்காது, உன் மனசு கொதிச்சிரும். அதுக்காக தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன். அம்மா சொன்னேன்னா 1000 காரணம் இருக்கும். நீ சந்தியா மேலே கோவத்தில் இருக்கலாம். ஏன்னா கல்யாணம் பண்ணுறப்ப அவள் வந்து பிடிச்ச மாப்பிள்ளையை வந்து கிஷோர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அது அவளோட வாழ்க்கை. நீ கோவம் பண்ணணுன்னா சந்தியா மேலே மட்டும்தான் கோவம் பண்ணணும். ஆனால் மாயா யாரு? அவ பெத்த பொண்ணு. அந்த ஒரே காரணத்துக்காக வந்து சந்தியா மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் மாயா மேலே திணிக்கிறது இந்த குடும்பம் காட்டுறது ரொம்ப வந்து பாவம். இதை நான் எதுலேயும் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து ரகுராம்கிட்ட ஜானகி அம்மா எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் வந்து நம்ம ரமணி பாட்டி வந்து பேசி முடிச்சிடுறாங்க. பார்த்தா இதெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அம்மா நீங்களா அம்மா இது மாதிரி பேசுறீங்க? சபையில் இருக்கும்போது இந்த குடும்பத்துக்கும் மாயாவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னேன்னா இப்போ வந்து சில பல விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன்னா இதுக்கு காரணம் என்னன்னு மற்றவங்களுக்கு வேணா புரியாமல் இருக்கலாம். நாலும் தெரிஞ்ச ரகுராமுக்கு புரியாமல் இருக்கலாமா? என் வாயால் அதை இன்னொரு வாட்டி சொல்ல வந்து விரும்பலை. அம்மா அப்படின்னா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு புரிஞ்சது எல்லாமே கரெக்டு தான்ப்பா, அதான் உண்மைன்னு சொல்லி அப்படியே பேசி ரகுராமுக்கு வந்து புரிய வச்சிடுறாங்க. சொல்லாமையே பெட்டி படுக்கையோட வந்து கிளம்புற மாயா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ இங்கே இருமா, என்னை விட்டு போகாத, நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே, இப்போ என்கிட்ட இருந்த ஒரு கை வந்து விலகி போற மாதிரியே இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. ஆனா என்னென்ன முடிவு பண்ற? என்னை தவிர இந்த வீட்டில் யாருமே பேசக்கூடாது ஜானகி, நான் உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன் அப்படின்னு சொன்னோன்னா சந்தோஷத்துல பேரானந்தத்தோட அழுகுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி, பாத்தியாமா இதான் அன்பு பாசம், உன் மேல இந்த வீட்டில் இருக்கிற பாசம்லாம் பொய்ன்னு நினைக்கிறியா? சே சே, ஒன்று நான் கண்டிப்போட நடந்துக்கலாம். இல்லைங்க உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி மாயா வந்து ரகுராமன் பற்றி சின்னதாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் ரொம்ப கோவக்காரர், ஆனால் அந்த கோவத்தை யார்கிட்ட எப்படி எங்கே காட்டணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன எல்லாரும் வந்து தப்பு தப்பாக பேசினப்ப கூட நீங்கள் எங்கள் அப்பா முன்னாடி பழசெல்லாம் பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு. அவங்க கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, அவங்க பொண்ணுக்கு அவங்க ஆதரவாக இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. அந்த பெரிய மனசு வந்து உங்களை தவிர வேற யாருக்கு இந்த வீட்டில் இருக்க போகுது?